காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையா இந்த நாளை காண செய்த தேவன் வேண்டிய எல்லா சுகத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் தந்து நடத்துவாராக. ஏசாயா 64வது அதிகாரம் 5வது வசனம். மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறீர். நாங்களோ அவைகளுக்கு விரோதமாய் எப்பொழுதும் பாவம் செய்தபடியினாலே தேவரீர் கடும் கோபம் கொண்டீர், இன்னமும் தப்பி இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு வார்த்தை. தேவன் யாரை சந்திக்கிறார் அல்லது யாரை விரும்பி சந்திக்கிறார் என்றால், மகிழ்ச்சியாய் நீதி செய்கிறவர்களையும் அவருடைய வழிகளில் அவரை நினைக்கிறவர்களை. இந்த காரியங்கள் செய்யாதது தேவனுக்கு விரோதமாய் நாம் செய்கிற பாவம் என இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நாங்களோ அவைகளுக்கு விரோதமாய் எப்பொழுதும் பாவம் செய்தபடியால். அதன் அர்த்தம் என்ன? நீதி செய்ய தவறிவிட்டோம், தேவனுடைய வழிகளை நிற்க தவறிவிட்டோம், தேவனை நினைக்க தவறிவிட்டோம். இவைகள் தேவனுக்கு விரோதமான பாவங்கள். இவைகள் என்ன உண்டாக்குகிறது? தேவனுக்கு கடுங்கோபத்தை உண்டாக்குகிறது. அநீதியை வெளிப்படுத்துவது தேவனுக்கு கடுங்கோபத்தை உண்டாக்குகிறது. தேவனுடைய வழிகளில் நில்லாமல் போவது தேவனுக்கு கடுங்கோபத்தை உண்டாக்குகிறது. தேவனை நினைக்காமற் போகிறது தேவனுக்கு கடுங்கோபத்தை உண்டாக்குகிறது. அதை தான் இங்கே ஏசாயா சொல்லுகிறார், நாங்களோ அவைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்தபடினாலே, எப்பொழுதும் அநியாயமான காரியங்கள், அநீதியான காரியங்களை வெளிப்படுத்தி உம்முடைய வழிகளில் நிற்காமல் உம்மை நினைக்காமல் போனபடியினாலே தேவரீர் கடும் கோபம் கொண்டீர், கடும் கோபம் கொண்டீர். அவருடைய கோபத்தை முழுவதுமாய் நம்மிடத்தில் வெளிப்படுத்தி இருப்பாரானால் நாம் என்றோ இல்லாமல் போயிருந்திருப்போம். ஆனால் இங்கே கடைசியா ஏசாயா என்ன சொல்றாருன்னா, இன்னமும் தப்பி இருக்கிறோம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் இன்னமும் தப்பி இருக்கிறோம்.
அதன் அர்த்தம் என்ன? அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. 103வது சங்கீதம் 10வது வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாய் நமக்கு செய்யாமலும் அக்கிரமங்களுக்கு தக்கதாய் நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பாவங்களுக்கு தக்கதாய் நமக்கு செய்திருப்பார் ஆனால், அக்கிரமங்களுக்கு தக்கதாய் நமக்கு சரி கட்டி இருப்பார் ஆனால், இன்னைக்கு நானும் இல்லை, நீங்களும் இல்லை, இன்னமும் தப்பி இருக்கிறோம். கிருபையாய் தேவன் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். இனி நாம் செய்ய வேண்டியது என்ன? இதை அறிந்து, இதை உணர்ந்து, இதை புரிந்து மகிழ்ச்சியாய் நீதி செய்கிறவர்களாகவும் அவருடைய வழிகளிலே அவரை நினைக்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். பலமுறை சொன்ன வார்த்தையானாலும் இதை சொல்லும்போது இதை கூட சொல்ல விரும்புகிறேன். தேவன் நமக்கு கிருபைகளை தருவதே நாம் நம்முடைய கிரியைகளை சரி செய்வதற்காக, மனம் போல் வாழ்வதற்கும் கால் போன போக்கில் போவதற்கும் அல்ல தேவன் கிருபைகளை தருவது, நம்முடைய கிரியைகளை சரி செய்வதற்காக. பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ, அதுவும் விபச்சார பாவம், அது தேவ கோபத்தை உண்டாக்கும் பாவம். எனவேதான் மோசேக்கு அப்படிப்பட்ட பிரமாணத்தை கர்த்தர் எழுதி கொடுத்தார். அப்படிப்பட்டவள் இயேசுவுக்கு முன்பாய் கொண்டு வரப்பட்டாள். கடும் கோபத்துக்கு உள்ளான காரியத்தை அவள் செய்தாள். ஆனாலும் தேவன் அவளுக்கு கிருபை கொடுக்கிறார். நான் உன்னை குற்றவாளியாய் தீர்க்கவில்லை, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை சொல்லிவிட்டு அடுத்து அவளுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். என்ன? இனி பாவம் செய்யாதே. இந்த வசனம் நமக்கு அதை தான் சொல்லுகிறது. இப்படி செய்தும் நாம் இன்னமும் தப்பி இருக்கிறோம். அதன் அர்த்தம் என்ன? நீ எப்படி செஞ்சாலும் அவர் உன்னை பாதுகாப்பார் என்று அல்ல, இனி இந்த தவறை திரும்ப செய்யாதே, இனி இந்த பாவத்துக்கு உட்படாதே. இன்னமும் தப்பி இருக்கிறோம். நிர்மூலமாகாதிருப்பது கிருபை. இதை அறிந்து உணர்ந்து மகிழ்ச்சியாய் நீதி செய்வோம். அவருடைய வழிகளில் அவரை நினைப்போம். அவர் நம்மை கிருபையாய் சந்திப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, மகிழ்ச்சியாய் நீதி செய்கிறவர்களை உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் நீர் கிருபையாய் சந்திக்கிற தேவன். ஆண்டவரே, இப்படியே எங்கள் வாழ்க்கை இருப்பதாகப்பா. இவைகளுக்கு விரோதமாய் நாங்கள் ஒருபோதும் பாவம் செய்யாதபடி, உம்மை கோபப்படுத்தாதபடி வாழ காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.